Good morning.
சொல்லுப்பா, என்ன கோர்ஸ் பண்ண போற?
சார், நான் விவசாய கோர்ஸ் பண்ணலாம்னு வந்திருக்கேன் சார்.
அக்ரிகல்ச்சர் கோர்ஸா? தம்பி, அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ப்பா, டுவெண்ட்டி லேக்ஸ் ஆகும்.
இது இருபது லட்சமா?
ஆமாயா, உன் தாத்தா அப்பாலாம் விவசாயம் சொல்லி தரோம் வாடான்னு கூப்பிட்டுருப்பாங்களே.
ஆமா சார், கூப்பிட்டாங்க. ஆனா நான் தான் வயல் பக்கமே போகல.
அப்பயே போயிருந்தா ஃப்ரீயா கத்துட்டு இருக்கலாம்ல. இப்ப பாரியா.
சார் சார் இந்த மாடு மேய்க்கிற கோர்ஸ் பண்றேன் சார்.
கேட்டில் கிரேசிங் கோர்ஸ் அது வெறும் பதினஞ்சு லட்சம் தான் ஆகும்.
இது பதினஞ்சு லட்சமா? அதுவும் வேணாம் சார். இந்த வயலுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்றது, இந்த உரம் போடுறது, அந்த கோர்ஸ் பண்றேன் சார்.
ஃபெர்டிலைசர் கோர்ஸ் அது சும்மா பத்து லட்சம் தான் ஆகும்.
அதுவும் பத்து லட்சமா?
யோ, என்ன நீ எது சொன்னாலும் வாயை பொளக்குற. ஆமா, நீ எவ்வளவுதான் கொண்டு வந்திருக்க முதல்ல?
சார், என்கிட்ட அஞ்சு லட்சம் தான் சார் இருக்கு.
அஞ்சு லட்சத்துக்கு வீடிங் கோர்ஸ் தான் பண்ண முடியும்.
வீடிங் கோர்ஸ்னா?
அதாயா இந்த வயல்ல களை எடுக்கிறது, புல்லு புடுங்கிறது. ஆனா நல்ல ஸ்கோப் இருக்கு தம்பி அதுக்கு.
சார், அப்ப நான் அதே பண்றேன் சார்.
பண்றியா? அப்ளிகேஷன் போட்டுடலாம்ல?
ஆ, போட்டுடலாம் சார்.
ஆ, இதெல்லாம் இங்க பேசிட்டு இருக்க கூடாது.
ஃபீஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார்.
தமிழ்நாட்டிலே நம்ம சென்டர் தான் கம்மியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
வேலை கிடைச்சிரும்ல சார்?
என்ன இப்படி கேட்டுவிட்ட? நீ கோர்ஸ் முடிச்ச கையோடைய அதிக ஏக்கருக்கு வயல் வச்சிருக்க கம்பெனில உனக்கு பிளேஸ்மெண்ட் எல்லாமே வேலை வாங்கி கொடுத்துருவோம்.
ரொம்ப நன்றி சார். உங்களை நம்பி தான் சார் போறேன்.
நம்பி போய் ஃபீஸை கட்டு போ.
ஐயோ சார், கவுண்டர்ல ஆள் இல்லை சார்.
யோ, இப்பெல்லாம் எந்த கம்ப்யூட்டருக்கு கீழே ஆள் இருக்கு, எல்லாம் ஏஐ தான். போய் கட்டு போ. ஒன்பது மணிக்கெல்லாம் வயல்ல போய் பஞ்ச் வைக்கணும்.
டேட், பன்னெண்டாவது பாஸ் பண்ணிட்டப்பா.
சூப்பர்டா. நெக்ஸ்ட் என்ன?
அக்ரிகல்ச்சர் தான்ப்பா படிக்கலாம்னு இருக்கேன்.
Very good very good. அப்பாவுக்கு அப்புறம் நீ தாண்டா விவசாயம்லாம் எடுத்து பார்க்கணும்.
கண்டிப்பாப்பா. ஆமாப்பா, உங்க காலத்துல எந்த படிப்பு ஃபேமஸா இருந்தது?
இன்ஜினியரிங் தான்டா. இங்க பாரு, இன்ஜினியரிங் படிக்க போறோம்னு சொன்னா வீட்டுல பெத்தவன்லாம் பதறுவாங்க, படிச்சவன் அத்தனை பேரும் வேலை இல்லாம கதறுவாங்க.
என்னப்பா சொல்ற?
அடா ஆமாப்பா, அப்பா கூட மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான். அப்புறம் கஷ்டப்பட்டு ஐடி கோர்ஸ்லாம் பண்ணி ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டேன்.
ஐடியா? அதுக்கு கம்ப்யூட்டர்ல படிக்கணும்.
என்ன பண்றது, வேலை கிடைக்கல, அதனால கோர்ஸ் பண்ணிட்டு உள்ள பூந்துட்டோம். அந்த பேஸ்டு ஆன் ட்ரூ ஸ்டோரியை வச்சு எங்க காலத்துல டிராகன் கூட ஒரு படம் வந்துச்சுப்பா.
யாருப்பா ஹீரோ?
அட நம்ம சிஎம் பிரதீப் ரங்கநாதன் அவர்தான்.
நம்ம சிஎம் படம்லாம் நடிச்சிருக்காரா?
நடிச்சிருக்காராவா? அந்த படத்துல ஹீரோ இடுப்ப பார்த்து இடுப்பா அது அப்படின்னு பாரு பாரு. இங்கரே ஹண்ட்ரட் டேஸ் பிளாக் பஸ்டரு.
அப்புறம் ஏன்பா அவனை வேலையை விட்டு துரத்தி விட்டாங்க?
அட ஏன்னு ஒண்ணு வந்துச்சுடா.
ஏய், அப்பயே வந்துருச்சாப்பா?
அது வந்து எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சுட்டு எங்களை அடிச்சு வெளியே துரத்தி விட்டாங்க.
அப்புறம் என்னதான்ப்பா பண்ண?
அப்புறம் தாத்தா கையில காலில் விழுந்து விவசாயத்தை கத்துக்கிட்டு விவசாயம் பண்ணி அந்த விவசாயத்துல வளர்ந்து பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு அப்பா வந்திருக்கேன்.
உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குப்பா.
டேய், நீ விவசாயம் பண்ணி அப்பா மாதிரி பெரிய விவசாயம் வரணும்டா. அப்பா காலத்துல அக்ரிகல்ச்சர் சீட்டு கிடைக்கிறது கஷ்டம். ஆனா இப்பதான் தெருவுல வந்து நாலு காலேஜ் இருக்குதே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீட்டு கிடைச்சிரும்.
டேய், சொன்னா கேட்க மாட்டியடா?
ஏய் சுப்பிரமணியம், என்னங்க
என் பையன் அக்ரிகல்ச்சர் படிக்க மாட்டானா?
அக்ரிகல்ச்சர் படிக்க மாட்டேன்னு சொல்றானா? ஏய், அவனை இங்க கொண்டு வாடா, நான் மட்டும் கழுவுறேன். எல்லாரும் வரிசையில வாங்க சார்.
வணக்கம் சார், என் பையனுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல அட்மிஷன் போடணும்.
அட்மிஷன் எல்லாம் கிடைக்காது சார், அங்க பாருங்க கூட்டத்தை.
சார், இது கவர்மெண்ட் ஸ்கூல் தானே, கிடைக்காதுன்னு சொல்றீங்க?
சார், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தான் சார் இப்ப டிமாண்டு. பிரைவேட் ஸ்கூல் எல்லாம் இப்ப யாரும் சேர்க்கறதே கிடையாது.
என்ன சார் சொல்றீங்க?
அட ஆமா சார், இங்க இருங்க, இப்பெல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய் கேக்குறாங்க சார். அதுவே டென்த் ஸ்டாண்டர்ட்னா அஞ்சு லட்சம் வரையும் கேக்குறாங்க.
அஞ்சு லட்சமா?
ஆமா சார், உங்க காலகட்டத்துல உங்களை காலேஜ் படிக்க வைக்கிறதுக்காக உங்க அப்பா அம்மா வீட்டையே நிலத்தையே வித்துருப்பாங்கல்ல.
ஆமா சார்.
ஆனா இப்ப நீங்க உங்க புள்ளைய ஸ்கூல் படிக்க வைக்கிறதுக்கே வீட்டையும் நிலத்தையும் விற்க வேண்டிய சூழ்நிலை.
அதனாலதான் எல்லாரும் கவர்மெண்ட் ஸ்கூல் தேடி வந்துட்டாங்களா?
ஆமா சார், இங்க இருங்க, பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது தான் கௌரவம். அப்பதான் தான் புள்ள உருப்பிடுவாங்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி முப்பதோட முடிஞ்சு போயிட்டு.
இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா எங்க ஊர் கவர்மெண்ட் ஸ்கூலை மூடவே விட்டுருக்க மாட்டோம் சார்.
எதுக்கு ஏன் மூடினாங்க?
நாங்க எல்லாரும் பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்தோமா, இங்க ஆள் இல்லைன்னு மூடிட்டாங்க.
மூடிட்டாங்களா?
ம்.
அப்ப நீ மூடிட்டு போய் வரிசையில நில்லு.
எத்தனாவது டோக்கன் சார்?
யோ, இப்பதான் ஐயாயிரம் டோக்கன் போயிருக்கு.
ஐயாயிரமா?
ஆமா, போய் வரிசையில நில்லு போ.